நம்ம திண்டிவனத்துல உங்க பட்ஜெட்ல ஏசி அண்ட் நான் ஏசில மண்டபம் பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. திண்டிவனம் சலவாதியில சென்னை பைபாஸ்க்கு அருகில பாலாஜி நகர்ல இருக்க S V K Sri Vasugi Kumaran's Mahal and Rooms தாங்க வந்திருக்கோம். இந்த மண்டபம் பாத்தீங்கன்னா ஏசி மண்டபங்க, நம்ம நான் ஏசியாவும் பயன்படுத்திக்கலாம். ஹால் பாத்தீங்கன்னா நானூறுல இருந்து நானூத்தி ஐம்பது பேர் வரைக்கும் பங்கேற்கக்கூடிய ஒரு பெரிய ஃபங்க்ஷன்ஸ் வைக்கிற அளவுக்கு பெரிய ஹாலா தாங்க இருக்கு. மேலும் லிஃப்ட், ஜெனரேட்டர், ஒய்ஃபைன்னு எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. பைக் அண்ட் கார் பார்க்கிங்க்கு செப்பரேட்டா ஸ்பேஸுமே இருக்குங்க. இங்க நீங்க வெஜ் அண்ட் நான்வெஜ் ரெண்டுமே பரிமாறலாம். சாப்பாடு வேணும்னாலும் இவங்களே ப்ரிப்பேர் பண்ணி தராங்கங்க. சமைக்கிறதுக்கு தேவையான பாத்திரங்களையும் இவங்களே வாடகைக்கு தராங்க. சிங்கிள் அண்ட் டபுள் காட் வசதியோட ஏசி அண்ட் நான் ஏசி ரூம்ஸுமே அவைலபிளா இருக்கு. அப்புறம் என்னங்க, இப்பவே உங்க வீட்டுல நடக்கிற எல்லா சுப நிகழ்ச்சிகளுக்கும் திண்டிவனம் சலவாதியில சென்னை பைபாஸ்க்கு அருகாமையில பாலாஜி நகர்ல அமைஞ்சிருக்க S V K Sri Vasugi Kumaran's Mahal and ரூம்ஸை book பண்ணுங்க. மேலும் டீடைல்ஸ்க்கு ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.